வாடி போடுறேன் சொல்றதெல்லாம் உங்களுக்குள்ளே இருக்கட்டும் மற்றவங்க முன்னாடி பொண்டாட்டிய வாங்க போங்கன்னு சொல்லி பழக சரியா நானும் தன்யாவும் இந்த வாரம் எங்க வீட்டுக்கு போயிட்டு வரலாமா இந்த வாரமா இந்த வாரம் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வராங்கப்பா அடுத்த வாரம் போயிக்கலாம் ஆமா விஜய் இந்த வீட்டுல எனக்கும் கொஞ்சம் இருக்கு இந்த வாரம் தான்ப்பா விஜய் அங்கிள் விஜய் கொஞ்சம் ஒரு நிமிஷம் அதோ வரேன் அங்கிள் வரேன் அங்கிள் அப்பா இங்க பாத்துக்க ஆ சரிப்பா சீக்கிரமாப்பா